نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإلى ثمود أخاهم صالحا. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் கிருபையினால் 11வது தராவிஹை முடித்து 14 ஜுசுக்களை ஓதியும் கேட்டும் அல்ல வந்துள்ள ஒரு நல்ல தருணத்தில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் முழுமையான தராவிகளை தொழுது முழு குர்ஆனை ஓதவும் கேட்கவும் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற துஆவோடு இன்றையோடு 10 நோன்புகள் கடந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவாறு ரமதானினுடைய பத்துகள் 3 பத்துக்களாக பிரிக்கப்படும். ஆரம்ப பத்து ரஹ்மத்தை கேட்பதற்கான பத்து, இரண்டாவது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்பதற்கான பத்துகளாகும், மூன்றாவது பத்து நரகத்திலிருந்து விடுதலை கேட்பதற்கான பத்து. எனவே நாளையிலிருந்து அதிகமாக மகஃபிரத்திற்கான துஆவை கேட்க நாம் அதிகமாக முயற்சிக்க வேண்டும். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். அடுத்த 10 தினங்கள் மக்ஃபிரத்தை தேடுவதற்கான தினங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தையும் பின்னணியையும் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த 10 தினங்களில் நாம் 10 நபிமார்களை பற்றிய வரலாற்றை பார்த்தோம். இன்றைக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி அவர்கள் சமூத் என்ற கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். குர்ஆனிலே 10க்கும் மேற்பட்ட 10 அத்தியாயங்களுக்கும் அதிகமான அத்தியாயங்களில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா, ஒட்டகமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுத்தான். அந்த சமூகம் அந்த ஒட்டகத்தை பார்த்து ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுத்தான் என்ற ஒரு தகவல்கள் எல்லாம் பொதுவாக எல்லாம் அறிந்திருப்போம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் என்ற பகுதிக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். மதியன் என்பது இன்றைக்கு சொல்ல போனால் சவுதி அரேபியாவினுடைய வடக்கு புறத்திலிருந்தும் வடக்கு எல்லையிலிருந்தும் அதே போல ஜோர்டன் நாட்டினுடைய தெற்கு எல்லைக்கு அப்பால் ஒரு 300 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு இடத்திற்கு பெயர் மதியன். இன்றைக்கு அந்த நகரத்திற்கு தான் மதியன் என்று சொல்லப்படும்.
சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊருக்கு நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். சமூத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டம். ஏற்கனவே நாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம். ஆத் என்ற கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்று. இந்த உலகத்தில் அரபியர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் வெறும் 4 பேர் தான். ஆரம்பமாக அதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறையினை பார்த்தால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பிறகு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பு தான் அரபியர்கள் துவங்குகின்றார்கள். அதற்கு பிறகு பார்த்தால் 4 நபிமார்கள் அரபியர்களுக்காக அனுப்பப்பட்டார்கள். இந்த மதியன் என்ற நகரத்தில் வசித்து வந்த மக்களும் அரபியர்கள் தான், அரபி பேசக்கூடிய மக்கள் தான். ஏற்கனவே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம். அவர்கள் அனுப்பப்பட்ட பகுதியினுடைய மக்களும் அரபியர்கள் தான். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பாக வந்த மக்கள் தான் இந்த சமூத் என்ற கூட்டம். ஆத் சமூத் என்று பொதுவாக நாம் அறிவோம். அந்த ஆத் சமூகம் அழிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே வலிமையும் அதே அபார சக்தியும் இவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் இவர்களுடைய ஆற்றலை பற்றி தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான். ஒகானு யன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஃபாரிஹீன். அவர்கள் மலைகளை குடைந்து தங்களுடைய இல்லங்களை, வீடுகளை அமைத்துக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் வலிமையை கொடுத்திருந்தான். உடல் வலிமை சரி, அவர்களுடைய உயரமும் அந்த உடல் வலுவும் மிகவும் அபாரமானதாக இருந்தது. அதே போல அவர்களுக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடைகள், கொடுத்த நியமத்துகள் எல்லாம் ஏராளமானவை. அவர்களுக்கு அல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதியில் மிகச்சிறந்த ஒரு சுற்றுச்சூழலை வைத்திருந்தான். அவர்களுக்கு ஏற்ற எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய இடமாக சமூது வாழக்கூடிய கூட்டம் இருந்தது. அந்த மதியன் நகரம் அந்த அளவிற்கு செல்வ செழிப்புள்ள நாடாகவும் ஒரு இயற்கை வளமிக்க நாடாகவும் இருந்தது. இயற்கை கொளிக்கக்கூடிய, இயற்கையினுடைய வளமும் அந்த கண்கொள்ளா காட்சிகளும் நிறைந்த பூமியாக திகழ்ந்தது தான் அவர்கள் வாழ்ந்த அந்த மதியன் என்ற நகரம். அதையெல்லாம் நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அவர்களிடத்தில் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். அவர்களும் சிலைகளை வழிபட்டு வந்தார்கள். அவர்களுடைய முன்னோர்களை போன்றுதான் இவர்களும் ஆதி சமூகம் அளிக்கப்பட்ட வரலாற்றை அறிந்தும் அவர்கள் செய்த அதே தவறைத்தான் இவர்களும் செய்தார்கள். இவர்களுடைய முன்னோர்களான மக்கள் ஆத் என்ற கூட்டமும் அதற்கு முன்பும் சரி சிலை வழிபாட்டை அவர்கள் காரணமாக வைத்து அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறு இவர்கள் அறிந்து வைத்தும் கூட அதே தவறை செய்து வந்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான், சமூத் என்ற கூட்டத்தில் ஒருவராகவே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்கின்றார்கள்.
அவர்களும் அதே கூட்டத்தை சார்ந்தவர்கள் தான், சகோதரர்களாக பழகியவர்கள். கடைசியாக அவர்கள் நபித்துவத்தை அடையும் பொழுது அந்த மக்களிடத்தில் கொண்டு போய் நபித்துவ பிரச்சாரத்தை செய்யும் பொழுது யாரும் ஏற்க முன்வரவில்லை. எப்படி தன்னிலிருந்து உள்ள ஒரு மனிதர் திடீரென்று தன்னை தூதர் என்றும் எனக்கு வானத்திலிருந்து செய்திகள் இறங்குகின்றது என்று சொல்லி அவர் சொன்னதும் அவர்களால் அதை ஏற்க அவர்களுக்கு மனம் வரவில்லை, அவர்கள் மறுத்தார்கள். அப்படி இருக்க சமயத்தில் தான் அவர்கள் ஆதாரத்தை கேட்டார்கள். நீங்கள் எங்களோடு தோளோடு தோள் சேர்ந்து நின்று வளர்ந்து ஆளாகியவர்கள், பிறகு எப்படி நீங்கள் திடீரென்று உங்களை நபி என்று சொல்கின்றீர்கள்? எங்களுக்கு அதற்கான அத்தாட்சி வேண்டும், அதற்கான ஆதாரம் வேண்டும் என்று அவர்கள் சொன்ன பொழுதுதான் அல்லாஹ் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஒட்டகத்தை, பாறையிலிருந்து ஒரு ஒட்டகத்தை வெளிப்படுத்தினான். அதற்கு நாக்கத்து சாலிஹ் என்று சொல்வார்கள். அந்த பாறையிலிருந்து பிளந்து ஒரு ஒட்டகம் வெளிப்பட்டது, பெண் ஒட்டகம். அந்த பெண் ஒட்டகத்தோடு ஒரு குட்டியும் சேர்ந்து இருந்தது. அல்லாஹ் அவர்கள் கேட்டவாறு அந்த அத்தாட்சியையும் கொடுத்தான். பிறகும் அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். சொல்லப்போனால் அவர்கள் தான் கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு அத்தாட்சி, ஒரு ஒட்டகம் போன்ற ஒரு அத்தாட்சி வேண்டும் என்று கேட்டதற்கு ஏற்ப அல்லாஹ் கொடுத்த பொழுதும் அந்த ஒட்டகத்தை அவர்கள் சீண்ட நினைத்தார்கள், அந்த ஒட்டகத்தை துன்புறுத்த நினைத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அந்த ஒட்டகம் ஒரு கிணற்றில் சென்று அங்கு தண்ணீர் அருந்த அந்த கிணறுக்கு சென்றால் கூட அந்த ஒட்டகத்தை விரட்டுவதாகவும், அந்த சின்ன ஒட்டகம், குட்டி ஒட்டகம் இருந்தால் கூட அந்த ஒட்டகத்திற்கு தண்ணீர் அருந்துவதற்கு கூட அவர்களுடைய கிணற்றிலிருந்து தண்ணீரை கொடுக்காமல் கொடுமைப்படுத்தினார்கள். பிறகுதான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய வஹியை அவர்களுக்கு சொன்னார்கள், வலக்கும் ஷிருபு யௌமின், நீங்கள் ஒரு நாள் தண்ணீரை அருந்துகள், இன்னொரு நாள் அந்த ஒட்டகம் தண்ணீரை அருந்தட்டும். மிக உயரமான ஒட்டகம், அதற்கு தண்ணீர் அதிகமாக தாகம் எடுக்கும் என்பதால் மிக அதிகமாக தண்ணீரை அருந்தக்கூடிய ஒட்டகம். எனவே தான் ஒரு நாள் நீங்கள் தண்ணீரை அருந்துங்கள், மறுநாள் அந்த ஒட்டகமும் அதனுடைய குட்டியும் அந்த தண்ணீரை அருந்த வேண்டும் என்று அல்லாஹுவின் கட்டளையை சொன்னார்கள். இப்படியே கடக்கின்றது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை அவர்கள் அவர்களிடமிருந்து தன்னுடைய கூட்டத்திடமிருந்து சமூகத்திடமிருந்து பல துன்பங்கள் வந்தாலும் அவர்கள் சூழ்ச்சிகள் செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அவர்கள் நபித்துவ பிரச்சாரத்தை செய்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். கடைசி வரை அவர்களும் ஏற்பதாக தெரியவில்லை. அந்த மக்கள் எந்த அளவிற்கு முட்டாளான கூட்டம் என்பதையும் தன்னுடைய திருமறையை அல்லாஹ் சொல்கின்றான். அவர்கள் சொன்ன வார்த்தைகளையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் சொன்னார்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நீ என்ன, உன்னையெல்லாம் எப்படி நாங்கள் நபியாக நம்புவது? எங்களிலிருந்து வளர்ந்த ஒருவர் திடீரென்று நீ நபின்னு சொன்னா உங்களை ஏற்றுக்க முடியுமா என்று அவர்கள் ஒரு ஏளனமாக அந்த நபித்துவத்தை புரியாத ஒரு புதிராக அவர்களுக்கு விளங்கியது. அந்த நபித்துவத்தை அவர்கள் ஏற்கவே இல்லை. கடைசி வரை எத்தனை முயற்சிகள் செய்தாலும், ஆதாரங்கள் வானத்திலிருந்து இறங்கினாலும் அவர்களால் அந்த நபித்துவத்தை ஏற்க முடியவில்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஏற்க மனம் வரவில்லை. ஏன் எங்களை யாராவது ஒருத்தரை நபியாக அல்லாஹ் ஆக்க முடியாதா, உங்களை தான் அல்லாஹ் ஆக்கணுமா அப்படின்னு ஏளனமாகவும் பரிகாசமாகவும் அவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்கள் தாழ்ந்த ஒரு பார்வையை பார்த்தார்கள். ஏனென்றால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல்ல தந்தைக்கு பிறந்தவர்கள், மிக செல்வ பலமெல்லாம் கிடையாது. ஆனால் அவர்கள் ஒரு நடுத்தரமான மக்களாக, நடுத்தரமான மக்களில் இருந்து ஒரு நல்ல மனிதராக, ஒரு எந்த விதமான பின்புலமும் இல்லாத ஒரு மனிதராக அவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ஆனால் நல்ல மனிதராக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் நாட்டம் தான் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களை தான் அல்லாஹ் நபியாக அனுப்புகின்றான். அதன் அடிப்படையில் தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பினான். அவர்களால் அந்த சமூக கூட்டத்தினரால் அவர்கள் ஏற்க முடியவில்லை. எப்படி ஒரு சாதாரண மனிதர் நபியாக ஆக முடியும், எங்களோடு வளர்ந்த ஒருவர் எப்படி நபியாக ஆக முடியும் என்று சொல்லி அவர்களுடைய அந்த அகங்காரமும் பிடிவாதமும் அது அந்த மறுப்பு குணமும் அது அதிகமாகிக் கொண்டே இருந்ததை தவிர உண்மையை அவர்கள் விளங்க அவர்கள் கடைசி வரை முற்படவில்லை. கடைசியாக அந்த ஒட்டகத்தை கொல்லவும் முயற்சி செய்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த அந்த அத்தாட்சியை அவர்கள்தான் கேட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு அந்த ஒட்டகமும் அத்தாட்சியாக அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. அந்த ஒட்டகத்தை கொல்லவும் துணிகின்றார்கள். ஒகானு திஸ்அத்து ரஹத்தின் யுஃப்ஸிதுன ஃபில் அர்த். அந்த பூமியில் அந்த சமூக கூட்டத்தில் ஒரு 9 பேர், 9 நபர்கள் எப்பொழுதும் குழப்பத்தையும் ஒரு அநியாயங்களையும் அந்த ஊரில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு துன்பத்தையோ துயரத்தையோ மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், ஃபசாதை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவர்கள், விஷமத்தனம் செய்யக்கூடியவர்கள் அந்த 9 பேர் இருந்தார்கள். அவர்கள் தான் முன் வருகின்றார்கள். யார் அந்த ஒட்டகத்தை கொல்லப் போவது என்று அவர்களுக்கு மத்தியிலேயே ஆலோசனை செய்து அந்த ஒட்டகம் தனியாக இருக்கும் பொழுது போய் அந்த ஒட்டகத்தினுடைய பின்புறமாக சென்று ஒருவர் காலை வெட்டுகின்றார். அந்த காலை வெட்டியவுடன் அந்த ஒட்டகம் கதறுகின்றது. பிறகு அது அப்படியே நடக்க முடியாமல் அங்கேயே உட்கார்ந்து விடுகின்றது. பிறகு ஒவ்வொருவராக வந்து அதனுடைய ஒட்டகத்தின் ஒவ்வொரு துண்டு துண்டாக அதை வெட்டி அவர்கள் கடைசியாக அந்த ஊரில் உள்ள அந்த மக்களுக்கு அவர்கள் சாப்பாடாகவே போட்டு விட்டார்கள். ஆனால் அந்த தாய் ஒட்டகத்தை அறுக்கும் பொழுது, வெட்டும் பொழுது கூட ஒரு குட்டி ஒட்டகம் இருந்தது, அது தப்பிக்க முயன்றது. ஆனால் அவர் அந்த குட்டி ஒட்டகத்தை கூட அவர்கள் சிறை பிடித்து அதை துன்பப்படுத்தி அதையும் கொலை செய்து அதையும் வெட்டி அறுத்து அதை துண்டு துண்டாக ஆக்கி அதையும் சாப்பிட்டார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மோசக்காரர்களாக இருந்தால் அல்லாஹ்வின் அத்தாட்சியையே வெட்டக்கூடிய அறுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தை கடைசி வரை இவர்கள் இந்த அளவிற்கு இவர்கள் வந்த பொழுது கடைசியாக அல்லாஹ் இவர்களுக்கான எச்சரிக்கையை கடைசியில் விதித்தான். இன்னும் 3 தினங்களில் உங்களுக்கான வேதனை இறங்கும். அதையும் அவர்களே கேட்டார்கள். காலு யா கௌமனா லிம தஸ்தஅஜிலூன பிஸ்ஸய்யிஆ கப்லல் ஹஸனா லவ்லா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். சமூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அந்த ஒட்டகத்தை அவர்கள் தான் வெட்டினார்கள். வெட்டிவிட்டு இவர்கள் அந்த அவர்கள் அகங்காரமாக பேசிய பேச்சுக்களையும் அல்லாஹ் சொல்கின்றான். அந்த சமூது கூட்டம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னது, முடிந்தால் அல்லாஹ்வினுடைய வேதனையை எங்களுக்கு இறக்கி வையுங்கள், பார்க்கலாம் அல்லாஹ்வின் வேதனை எப்படி இருக்கும் என்று அகங்காரமாக ஒரு பெருமையாக பேசினார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சலாசத்து ஐயாம், இன்னும் 3 தினங்களில் உங்களுக்கான வேதனை உங்களை வந்து அடையும் என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அந்த மக்களிலிருந்து விலகினார்கள். முதல் நாள் அவர்களுடைய முகம் கருத்து போனது. அல்லாஹ் அந்த வேதனைக்கான அடையாளத்தை அவர்களுக்கு காட்டினான். இரண்டாம் நாள் அவர்களுடைய முகம் சிவந்து போனது. அதுவெல்லாம் அவர்களுக்கே அந்த மாற்றம் தெரிந்தது. அந்த கூட்டம் இன்னும் சற்று தினங்களில் அழிக்கப் போவது. ஆனாலும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? காலு தகாசமு பில்லா லனுபையிதன்னஹு அஹ்லஹு, நாம் இதே ஊரில் இருப்போம், அல்லாஹ்வின் வேதனை என்னத்தான் இருக்கின்றது என்று பார்ப்போம் என்று அகங்காரமாக பேசினார்கள். தலைகணத்தில் ஆடினார்கள். கடைசியில் அதே ஊரில் அவர்கள் இருந்தார்கள். கடைசியில் எந்த அளவிற்கு சென்று விட்டார்கள் என்றால், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பகுதிக்கு சென்று அங்கு அவர்களையே கொல்ல வேண்டும் என்று அங்கு சென்றார்கள். அல்லாஹ்வின் ஏற்பாடு, ஒமக்கர்னா ஒமக்கரு ஒமக்கர்னா, அவர்களும் சூழ்ச்சி செய்வார்கள், நாமும் சூழ்ச்சி செய்வோம் என்ற அல்லாஹ்வின் அந்த வழிமுறைக்கு ஏற்றபடி அவர்களை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்திற்கு வர வைத்தான் அல்லாஹ். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பே வஹி அனுப்பிவிட்டான், உங்களை கொல்ல இந்த கூட்டம் வருகின்றது என்று சொல்லி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து ஹிஜ்ரத் செய்கின்றார்கள் அவர்களுடைய குடும்பத்தோடு. பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசித்து வந்த அந்த வீட்டிற்கு, அந்த பகுதிக்கு வருகின்றார்கள் அந்த சமூக கூட்டம். அந்த 9 நபர்கள், குறிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தி வந்த அந்த 9 நபர்களும் முன்னின்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல துணிந்து வருகின்றார்கள். அங்கு வைத்து தான் அல்லாஹ் ஃபஅகதத்ஹுமுஸ் ஸைஹத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன், அங்கு வைத்து ஒரு பெரும் சப்தத்தை கொண்டு, அந்த பெரும் சப்தத்தை கொண்ட அந்த ஊர் மக்களை, அந்த கிராமத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தான்.
காலையில் விடிந்து பார்க்கும் பொழுது ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன், அந்த வீடுகள் எல்லாம் ஒரு மயான பூமியாக திகழ்ந்தது, மயான பூமியாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்கின்றான். பகட்டு கௌரவத்தாலும் அகங்காரத்தாலும் தலைகணத்தாலும் ஆடிய ஒரு கூட்டம் கடைசி வரை அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் வானத்திலிருந்து இறங்கினாலும் பாறாங்கல்லை பிளந்து வெளிப்பட்டாலும் அவர்களுக்கு அது மனம் திருப்தி அளிக்கவில்லை. அவர்கள் கடைசி வரை மறுத்தார்கள். நபியையும் கொல்ல துணிந்த கூட்டத்தின் அல்லாஹ்வின் ஏற்பாடு அவர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து அவர்களுடைய சூழ்ச்சியில் அவர்களையே விழச் செய்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவர்கள் எங்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல நினைத்தார்களோ அதே இடத்தில் வைத்து அவர்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். இப்படித்தான் சமூத் என்ற கூட்டமும் இந்த உலகத்திலிருந்து வேரோடு அழிக்கப்பட்ட வரலாறு குர்ஆனிலே பதிவு செய்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.